அட, இவருக்குள்ளே இவ்வளவு டேலண்டா பாரேன், சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கொஞ்ச நாளாக வந்து பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரைட்ரு, அதாவது பிரியா தம்பி மேடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்டராக மாறினாங்க இல்லையா, அப்போ இருந்து இவருக்கு தனியாக சூப்பராக கதை எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. யார்ரா அவர் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம குமரன் தாங்க. குமரன் வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்காரு, பயங்கரமாக காமெடி பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து அந்தந்த இடத்துல பஞ்சு நல்லா இருந்தது. கொடைக்கானல் சென்னை தமிழ் வந்து பேசுவார். அப்போ வந்து நிவின் கேட்பார், அண்ணே என்னண்ணே சென்னை தமிழ்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாடா எல்லா தமிழ் நமக்கு எல்லாமே சென்னை நம்ம ஊர் தான்டா அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். அப்போ வந்து என்ன உனக்கு கொடைக்கானல் அந்த மலையை விட்டால் எந்த ஊரும் தெரியாது, இப்போ பயங்கரமாக தெரியிட்டியானே அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும்போது, ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சூப்பராக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது, காமெடி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நிவின், அதாவது குமரன் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து கங்காட்ட பேசுகிறதும் சரி, யார்கிட்ட பேசுறதுனாலும் சரி, பயங்கரமாக காமெடியாக பேசுகிறாருங்க. நல்லா இருக்குது, சூப்பராக வந்து அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது குமரனோட டைலாக்கு பேசுகிறது, அவரோட ஆக்டிங் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்து பேசுகிறாருல, நல்லா இருக்குது. குமரனை வந்து சூப்பராக வந்து இப்போ வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி நல்லா பேச வைக்கிறாங்க. சூப்பராக அவருக்கு டைலாக்லாம் கொடுக்குறாங்க. இல்லாட்டி அமைதியாக இருப்பார், சரிங்கத்த சரி காவேரி சரி கங்கா அப்படின்ற ரேஞ்சிலேயே இருப்பார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்குன்னு தனியாக செம்மையாக வந்து எல்லாமே பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நான் இவருக்குன்னு தனியாக வந்து ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து சீரியல் பார்த்தோன்னே பயங்கரமாக சீரியலில் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. சரிங்களா, வேறு யாருமே கிடையாது. நம்மளோட நிவின், குமரன், அதுக்கப்புறமா வந்து பசு, அதுக்கப்புறமா விஜய். அந்த இடத்துல இன்னைக்கு ஸ்கோர் பண்ணது நம்மளோட குமரன். அவ்வளோ அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி அவர் பேசுகிறது எல்லாமே வந்து சூப்பராக வந்து பேசியிருந்தார், காமெடியாக பேசியிருந்தார், நல்லா இருந்துச்சு, ரசிச்சுட்டு இருந்தேன் நான். ஃபுல்லாக அந்நேரம் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தால் அந்த அளவுக்கு ஃபன் பண்ணி விட்டார் நம்மளோட குமரன். நல்லா இருந்தது, சூப்பர் குமரன். குமரனுக்கு வந்து இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த சீரியலில் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நிஜமாக வந்து அந்த இடத்துல சூப்பராக வந்து ஃபன் பண்ணார். பயத்தை காட்டிட்டாங்க மாறா அப்படிங்கிற மாதிரி நல்லா இருந்தது. சூப்பரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
பசு வந்து சென்னைக்கு வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சென்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத, டாக்குமெண்ட்டை வாங்கிடுவாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் பயங்கரமாக வந்து பயத்தை காட்டி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நிவின் சூப்பராக பேசினார். விஜய் கூட வந்து கம்மியாக தான் பேசினார் அப்படின்னு சொல்லணும். நிவின் வந்து சூப்பராக வந்து அவங்க மாமா கிட்ட வந்து பேசினார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குமரன் ஸ்கோர் பண்ணிட்டாரு. விஜயுமே வந்து சூப்பராக பேசினார். டேய் உங்களுக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்டார். எங்களுக்கோ இந்த மாதிரி விஷயம் வேணும், காவேரி வீடு வேணும், பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லும்போது உடனே வராங்க. 8 மணி நேரத்தில் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வந்துடுவார். வந்துட்டு அப்படியே என்ன பண்ணுவார், இப்போ காவேரி வீட்டில் போய் எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நடக்க போகுது. எங்ககிட்ட கொடுக்காத, காவேரி வீட்டில் கொடுத்துட்டு நீ ஃபோன் பண்ணு, உன் பையனை நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. சூப்பருங்க, இன்றைக்கி எல்லாமே வந்து சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. 4 பேர் தான் நச்சுன்னு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி எபிசோடே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது யாரால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவன் குமரனால். குமரன் வந்து பயங்கரமாக கலக்கிட்டாருங்க. நான் எதிர்பார்க்கல. சூப்பரில் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ராகவ் அப்பா அப்பா என்னை கடத்திட்டாங்கப்பா அப்படின்னது எல்லாமே வந்து பயத்தை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து காட்டிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும்.